ARASIYAL KALAM TV உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ அரையாண்டு தேர்வுகள்லாம் முடிஞ்சு மாணவர்களுக்கு லீவ் விட்டாச்சு. கிறிஸ்மஸ் இதுக்கப்புறம் ஜனவரி 2 வரைக்கும் லீவ் இருக்குங்க. செங்கல்பட்டு மாவட்டத்தில் சிபிஎஸ்சி பள்ளிக்கூடங்கள்ல ஒரு சில பள்ளிக்கூடங்களுக்கு விடுமுறை அளிக்கலை அப்படின்றத நம்ம குறையா நம்ம சொன்னோம். அதுக்கு தீர்வுகள் கிடைச்சிது, சிஎம் செல்லுக்கு ஃபார்வர்ட் பண்ணாங்க, எல்லாமே கிடைச்சிது. Okay fine. Doctor Suresh அண்ணா அவர்களுடைய முயற்சி. அது மாதிரி நிறைய நபர்கள் வந்து பள்ளிக்கூடங்களுக்கு விடுமுறை விடாமல் இருக்குன்னு சொல்லிட்டு நிர்வாகத்தினர் முடிவு செய்து வைத்திருந்தார்கள். அந்த முடிவுல வந்து ஒரு மாற்றம் வந்தது. கல்வித்துறை மாவட்ட கல்வித்துறை அதிகாரி வந்து பேசினாங்க, லீவ்லாம் விட்டாச்சுங்க. இப்போ குழந்தைகளை நாம பாதுகாக்க வேண்டியது கட்டாயத்துல இருக்கோம். என்னடா இது குழந்தைகளை பாதுகாக்க வேண்டியது என்ன, லீவ் விட்டா மாமா வீட்டுக்கு போவான், அத்தை வீட்டுக்கு போவான், அண்ணன் வீட்டுக்கு போவாங்க, ஊருக்கு போவாங்க, சுத்துவாங்க, இதுதானே பாக்குறோம். ரைட்டு, இது உண்மை. ஆனா குழந்தைகளை ரொம்ப ரொம்ப பாதுகாக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம். மறுபடியும் சொல்றேன், என்னடான்னு பாக்குறீங்களா? நேத்து சென்னையில இருந்து வந்துட்டு இருக்கேன் பஸ்ல. வரும்பொழுது பக்கத்துல ஒரு பையன், சின்ன பையன் வந்து உட்காரான். ஒரு 13 வயசு தான் இருக்கும் அந்த பையனுக்கு. தபேலா வாசிக்கக்கூடிய அந்த தொழில் செய்யறானா இல்ல அதை ஒரு ஹாபியா வச்சிருக்கானான்றது தெரியல. நல்லா சில்க் சட்டை போட்டு வந்தான். பையனை பார்க்கும்போது ஆஹா என்னடா இது 13 வயசுல வேலை செய்யக்கூடிய ஒரு பையனா இருக்கானு சொல்லிட்டு ஒரு 13-14 வயசா இருக்கும். அதுக்கு மேல அவனுக்கு ஒரு வயசு கூட இருக்காது, வாய்ப்பே கிடையாது. வந்து உட்கார்றான். உட்கார்றவன் கையில டச் போனு. அவன் கூட வர்றவன் மிஞ்சி போனா ஒரு 5வது இல்ல 6வது படிக்கக்கூடிய ஒரு பையனா தான் இருப்பான். அவனுக்கு ஒரு 12 வயசு 11 வயசு இருக்க வாய்ப்புகள் இருக்கு. இந்த பையன் வந்து உட்கார்ந்த உடனே சரி ரைட், இந்த என் பக்கத்துலயே 2 சீட்டு ஃப்ரீயா இருந்தது, வந்து உட்கார்ந்தாங்க. உட்காரும் பொழுது பையன் வந்து போனை எடுத்து பேசுறான். பேசும்போது சாதாரணமா பேசல, லவுட் ஸ்பீக்கர் போட்டு பேசுறான். என்னடா இவன், ஏன்டா இவன் லவுட் ஸ்பீக்கர் போட்டு பேசுறான் அப்படின்னு உடனே எனக்கு ஒண்ணுமே புரியல. லவுட் ஸ்பீக்கர் போட்டு பேசுறவன், டேய் ஐட்டம் வாங்கி வச்சிட்டியான்னு கேக்குறான். என்னடா வாங்கி வச்சிட்டியா, என்ன வாங்கி வச்சிட்டியான்னு கேக்குறான் அவன் சொல்லிட்டு என் கவனம் ஃபுல்லாவே அவன் பக்கம் போயிடுச்சு. ரியலாவே அவன் பக்கம் போயிடுச்சு. என்ன வாங்கி வச்சிட்டியான்னு கேக்குறான்னு சொல்லிட்டு, ஏய் மாப்பிள்ள, மாமா வந்து இத்தனை நாளா கூலிப்பு இல்லாம இருக்கிறேன், கூலிப்பு வந்து வாங்கி வைக்காம விட்ட பத்தியா, மாமாவை பத்தி உனக்கு கொஞ்சமாவது கவலை இருந்ததுன்னா வாங்கி வைக்காம இருந்திருப்பியா, வாங்கி வச்சிருப்பல்ல அப்படின்றான். இவன் சொல்றது மட்டும் இல்லாம இவன் பக்கத்துல இருக்க அந்த பையனை கெடுத்துருவான் போல இருக்கு. அந்த பையன் மாமா வீட்டுக்கு லீவுக்கு போறான். மாமா ஃப்ரைட் ரைஸ் வாங்கி வைங்கன்றான். மாமா கிட்ட ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்ற பையனை கூல்லிப் சாப்பிட வச்சிருவான் போல. டேய் கூல்லிப் இந்த கடையில இல்லடா, நாமெல்லாம் போனா கொடுக்க மாட்டாங்கடா, யாரு கேட்டாங்கன்னா அப்பாக்குன்னு சொல்டா இல்ல அண்ணனுக்குன்னு சொல்டா, சொல்லி வாங்கடான்றான். எவ்வளவா? 120 ரூபா தான்டா தலை, கொடுத்தாலன்னு கேட்டா கொடுத்துரும், நீ நமக்குன்னு கேட்காத, நம்ம அப்பாக்குன்னு கேளு இல்ல அண்ணனுக்குன்னு கேளு அப்படின்றான். இப்போ இந்த இடத்துல நம்ம எந்த அளவுக்கு கவனமா இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
மிகப்பெரிய ஆபத்துல இருக்கு இளைய சமுதாயம். நீங்க என்ன வேணா நினைச்சுக்கோங்க. 120 ரூபாய்க்கு கேட்கறான். பக்கத்துல இந்த பசங்களாம் இறங்கி போனதுக்கு அப்புறமா ஒரு நண்பர் ஒருத்தர் வந்து உட்கார்ந்தாரு. இந்த பாத்தீங்களாங்க காலம் எப்படி கெட்டு போய் கிடக்குதுன்னு கேட்கும்போது 120 ரூபா சொல்றாங்க. எங்க ஏரியால 150 ரூபாய்க்கு விற்கிறாங்க, வாங்கிட்டு இருக்காங்க ஜனங்க அப்படின்றாங்க. 10 ரூபாய் கூலி இப்ப வாங்கி 150 ரூபாய்க்கு வித்துக்கிட்டு அதனால உடலுக்கு என்னென்ன தீங்குகள் ஏற்படும், என்ன மாதிரியான சைடு எஃபெக்ட் வரும்ன்றதெல்லாம் தெரியல. இன்னைக்கு இளைய சமுதாயம் இல்ல, சிறுவர் சமுதாயம் சீர்கெட்டு போய்கிட்டு இருக்கு. சிறுவர் சமுதாயத்தை காப்பாற்ற வேண்டியது கட்டாயமா இருக்கு. இளைய சமுதாயம் சீர்கெட்டு போவோம், ரைட், ஓகே. அவனுக்கு கல்யாணம் ஆக போறதுல ஏதோ ஒண்ணு பண்ண போறான், அப்படியே போயிடுவான். இந்த குழந்தைங்க அடிக்ட் ஆகி இந்த 14 வயசுங்க, அவனுக்கு 14 வயசா இருக்கும். அவன் 10ல இருந்து 11 வயசு குழந்தைய கெடுக்க போறான். அந்த பையன் சொல்றான், டேய், அவன் வாயில எல்லாமே கெட்ட கெட்ட வார்த்தை தான், உங்கன்றான், அம்மான்றான், என்ன வார்த்தைகள் பேசுறான்றதெல்லாம் வந்து இதெல்லாம் சொல்ல முடியாது. சமூக வலைதளத்துல என்னால சொல்றதுக்கு அசிங்கமா இருக்கு, எனக்கு சொல்றதுக்கு அசிங்கமா இருக்கக்கூடிய வார்த்தைகளை பயன்படுத்துறான் ஒரு சின்ன பையன். ஏய் ஏய் அப்படின்றான், ஒண்ணுமே புரியல. போன்ல இன்னொருத்தவங்க போன் போடுறான், ஆகாஷ் வாங்கி வைடா அப்படின்றான். டேய் வாங்கி வைக்கலன்னா மாமா வந்தனா அவள் தான் தெரியல மாமா பத்தின்றான். டேய் 14 வயசுல என்னடா உன் மாமாவே இப்பதான்டா. எனக்கு ஒரு விஷயம் புரியல, இந்த பையன் கெட்டது இல்லாம இவனை பேசி முடிச்சுட்டானா உடனே அவன்கிட்ட அவன் இவன்கிட்ட இருந்து போனை வாங்குறான். வாங்கிட்டு டேய் அந்த பொண்ணு நம்பர் அனுப்பு நான் பேசணுன்றான். டேய் எங்கடா போறீங்க, காலம் எங்கடா போயிட்டு இருக்கு? தலையில தலையில அடிச்சுக்கிட்டேன். என்னை பார்த்துட்டு அந்த பையனுக்கு அதுக்கப்புறமா அந்த கூலி பண்ற பேச்சே பேசல அவன். இவர் எங்கன்னா போட்டு கொடுத்துருவாரோ அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்துல பேசல. ஆனா மன வலி வேதனையோட சொல்றேன், குழந்தைங்களை மாமா கூட அனுப்புறேன், அண்ணன் கூட அனுப்புறேன், பக்கத்து வீட்டுக்காரன் அக்கத்து வீட்டுக்காரன், சொந்த மாமா தான் அனுப்புங்க, ஏன்னா அவன் தான் கெட்டு போக கூடாதுன்னு நினைப்பான். மற்றவர்கள்லாம் இன்னைக்கு மாணவ சமுதாயம் பயங்கரமா போயிட்டு இருக்கு, எங்க போய் முடியுன்றது தான் தெரியல. சிறுவர் சமுதாயம் இப்படி சீர்கெட்டு போறதை நினைக்கும் போதுதான் வருத்தமா இருக்கு. வலி வேதனையோட இந்த பதிவை போடுறோம். தயவு செய்து பக்கத்து வீட்டு பையன் தானே, அண்ணன் மாதிரி தானே பழகுறான், தம்பி தானே, இது மாதிரி இந்த குழந்தைய அனுப்பி வைக்கலாம் அவன் கூட அப்படின்னு சொல்லிட்டுலாம் மாணவர்களை தயவு செய்து அனுப்பி வச்சு கெடுத்துறாதீங்க. மாணவர்களை பொக்கிஷம் போன்று பாதுகாத்து வளர்க்க வேண்டியது நம்முடைய கட்டாயமா இருக்கு. அதுக்குன்னே வீட்டுக்குள்ளேயே வச்சு வளர்க்கவும் முடியாது. வெளியே கூட்டு போறதா இருந்தா அப்பா கூட்டு போங்க, அம்மா கூட்டு போங்க, இல்ல சொந்த மாமா கூட்டு போங்க. மாமா மாதிரின்னு ஒருத்தர் இருப்பான் பாருங்க, அவன்கிட்ட எல்லாம் அனுப்பாதீங்க. சித்தப்பா மாதிரி ஒருத்தர் இருப்பான், அவன்கிட்ட எல்லாம் அனுப்பாதீங்க. அண்ணன் மாதிரின்னு ஒருத்தர் இருப்பான், அவன்கிட்ட எல்லாம் அனுப்பாதீங்க. ஏன்னா அண்ணன் மாதிரி எல்லாம் மாதிரி தான், மாமா மாதிரி எல்லாம் மாதிரி தான். எப்பவுமே சமுதாயம் சீர்கெட்டு போகக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவர்கள் 1000ல் 10 பேர், 20 பேர், 50 பேர் தான் இருப்பாங்க. அதுல அவன் இருக்கானான்றது தெரியாது. அதனால ரொம்ப ரொம்ப நல்ல மனிதர்கள் நினைத்து கொண்டிருப்பவர்கள் எல்லாம் சீர்கேட்டை நோக்கி பயணிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ரொம்ப தெளிவா சொல்றோம், பாதுகாப்பு குறைவாக இருக்கிறது குழந்தைகளுக்கு. குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துங்கள் என்று கூறி விடைபெறுகிறோம். பெற்றோர்களுக்கான பதிவாக இது இருக்கிறது என்பதை கூறி அவசியம் காண வேண்டும், அவசியம் பகிர வேண்டிய பதிவு. ஆபத்தில் இருக்கிறது சிறுவர் சமுதாயம் என்பதை கூறி விடைபெறுகிறோம். நன்றி அருமை உறவுகளை, மற்ற நீங்கள் சந்திப்போம். ஜெயஹிந்த்.